ஓம் சாந்தி. இருபத்தி ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாப்தாதா மதுபன் முரளி. இனிமையான குழந்தைகளே, நீங்கள் இங்கு படிப்பு படிப்பதற்காக வந்திருக்கிறீர்கள். நீங்கள் கண்களை மூட வேண்டிய அவசியமில்லை. கல்வி என்பது கண்களை திறந்து கொண்டு தான் கற்கப்படுகிறது. கேள்வி: பக்தி மார்க்கத்தில் பக்தர்களிடம் இருக்கும் எந்த பழக்கமும் இப்போது குழந்தைகளாகிய உங்களிடம் இருக்கக்கூடாது. பதில்: பக்தியில் ஏதாவது தேவதைகள் சிலைகளுக்கு முன் சென்று எதையாவது கேட்டுக்கொண்டிருப்பார்கள். அவர்களுக்கு கேட்பதே பழக்கமாகிவிட்டது. லட்சுமி முன் சென்று செல்வம் கேட்பார்கள். ஆனால் கிடைப்பது எதுவும் கிடையாது. இப்போது குழந்தைகளாகிய உங்களிடம் இந்த பழக்கம் கிடையாது. நீங்கள் தந்தையின் ஆஸ்திக்கு அதி அதிகாரிகளாக இருக்கிறீர்கள். குழந்தைகளாகிய நீங்கள் விசித்திரமான தேகமற்ற தந்தையை பார்த்து கொண்டிருங்கள். இதில்தான் உங்களுக்கு உண்மையான வருமானம் இருக்கிறது. ஓம் சாந்தி. ஆன்மீக தந்தை வந்து ஆன்மீக குழந்தைகளுக்கு புரிய வைக்கிறார். இது பாடசாலையாகும். ஆனால் இங்கு எந்த சித்திரம், அதாவது தேகதாரிகளை பார்க்கக்கூடாது. இங்கு பார்த்தாலும் புத்தி தேகமற்றவரிடம் சென்று விட வேண்டும். பள்ளியில் குழந்தைகளின் கவனம் எப்போதும் ஆசிரியர் மீது தான் இருக்கும். ஏனென்றால் அவர் கற்பிக்கிறார். அவசியம் அவர் கூறுவதை கேட்க வேண்டும். பிறகு திரும்பி பதில் கூற வேண்டும். ஆசிரியர் கேள்வி கேட்கிறார் என்றால் நான் பதில் கூறுகிறேன் என்று கூற வேண்டும் அல்லவா? இங்கு இது விசித்திரமான பள்ளிக்கூடமாகும். ஏனென்றால் விசித்திரமான புதிய தனிப்பட்ட படிப்பாகும். கற்பிப்பவரும் கற்பிப்பவருக்கும் தேகம் கிடையாது. ஆக படிக்கிற போ போது கண்களை திறந்து கொண்டு அமர வேண்டும். பள்ளியில் ஆசிரியரின் முன் கண்களை மூடிக்கொண்டு அமர்வார்களா என்ன? பக்தியில் கண்களை மூடிக்கொண்டு மாலை ஜபிக்கும் பழக்கம் இருக்கிறது. பக்தியில் கண்களை மூடிக்கொண்டு மாலை ஜபிக்கும் பழக்கம் இருக்கிறது. சாதுக்களும் கண்களை மூடிக்கொண்டு அமர்கிறார்கள். அவர்கள் பெண்களை ஏறெடுத்து பார்ப்பது கிடையாது. பார்த்தால் மனம் சஞ்சலம் ஏற்படும் என்று நினைக்கிறார்கள். ஆனால் இன்றைய உலகம் தமோ பிரதானமாக இருக்கிறது. தந்தை குழந்தைகளாகிய உங்களுக்கு புரிய வைக்கிறார். இங்கு நீங்கள் சரீரத்தை பார்க்கிறீர்கள். ஆனால் புத்தியானது அந்த விசித்திரமானவரை, தேகமற்றவரை நினைவு செய்கிறது. இவ்வாறு, அதாவது தேகத்தை பார்த்தாலும் அந்த தேகமற்றவரை நினைவு செய்யும் அளவிற்கு எந்த சாது சன்னியாசிகளும் இருக்க முடியாது. இந்த ரதத்தின் மூலம் அந்த பாபா, பிரம்மா பாபா நமக்கு கற்பிக்கிறார் என்பதை இந்த ரதத்தின் மூலம் சிவபாபா பிரம்மா பாபாவின் உடலில் இருந்து நமக்கு கற்பிக்கிறார் என்பதை நீங்கள் அறிவீர்கள். அவர் பேசுகிறார், செய்கிறார் என்றால் அனைத்தும் செய்வது ஆத்மாதான். எதையும் சரீரம் செய்வது கிடையாது. ஆத்மாதான் கேட்கிறது. ஆன்மீக ஞானம் அல்லது உலகிய ஞானம் கேட்பது கூறுவது ஆத்மாதான். ஆத்மாதான் உலகிய ஆசிரியராக ஆகிறது. சரீரத்தின் மூலம் உலகிய கற்ப க கல்வியை கற்பிக்கிறது. அதுவும் ஆத்மாதான் படிக்கிறது. நல்ல சமஸ்காரமோ கெட்ட சமஸ்காரமோ ஆத்மாதான் எடுத்துச் செல்கிறது, தாரணை செய்கிறது.
சரீரம் சாம்பலாக ஆகிவிடுகிறது. இதையும் எந்த மனிதர்களும் அறியவில்லை. நான் இன்னாராக இருக்கிறேன், நான் பிரதம பிரதம மந்திரியாக இருக்கிறேன் என்ற தேக அபிமானம் அவர்களுக்கு இருக்கிறது. ஆத்மாக்களாகிய நாம் இந்த பிரதம மந்திரிக்கான சரீரத்தை எடுத்திருக்கிறேன் எடுத்திருக்கிறேன் என்று அவர்கள் கூறுவது கிடையாது. இதையும் நீங்கள் புரிந்து உள்ளீர்கள். அனைத்தையும் ஆத்மாதான் செய்து கொண்டிருக்கிறது. ஆத்மா அழிவற்றதாகும். இந்த படிப்பை நடிப்பதற்காக இந்த நடிப்பை நடிப்பதற்காக தான் சரீரம் கிடைத்திருக்கிறது. இதில் ஆத்மா இல்லை என்றால் சரீரம் ஒன்று செய்ய முடியாது. ஆத்மா சரீரத்திலிருந்து நீங்கிவிட்டால் பிணமாகி விடுகிறது. ஆத்மாவை இந்த கண்களினால் பார்க்க முடியாது. அது சூக்ஷ்மமான ஆத்மாவாக இருக்கிறது. ஆக தந்தை கூறுகிறார், புத்தியினால் தந்தையை நினைவு செய்யுங்கள். நமக்கு சிவபாபா இவர் மூலம் பிரம்மா மூலம் கற்பிக்கிறார் என்பது இந்த புத்தியில் இருக்கிறது. இதுவும் சூக்ஷ்மமான புரிந்து கொள்ள வேண்டிய விஷயமாகும். சிலர் நன்றாக புரிந்து கொள்கிறார்கள், சிலர் சிறிதும் புரிந்து கொள்வது கிடையாது. அல்லாஹ் என்றால் பகவான் பாபா, பகவான் அல்லது ஈஸ்வரன் என்று கூறுவதால் மட்டும் தந்தை என்ற சம்பந்தம் ஏற்பட்டு ஏற்பட்டு கிடையாது. இந்த நேரத்தில் அனைவரும் கல் புத்தி உடையவர்களாக இருக்கிறார்கள். ஏனென்றால் படைப்பவராகிய தந்தை மற்றும் படைப்பின் முதல் இடை கடை முதல் இடை கடை ஆதி மத்தியம் அந்தம் இதை பற்றி அறியவில்லை. இந்த சரீர இந்த உலக சரித்திர பூகோளம் திரும்பவும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இப்போது சங்கம யுகமாகும். இது யாருக்கும் தெரியாது. முன்பு நம் நாமும் அறியாமல் தான் இருந்தோம் என்பதை நீங்களும் புரிந்து உள்ளீர்கள். பாபா இப்போது உங்களை ஞானத்தினால் அலங்கரிக்கிறார். பிறகு இங்கிருந்து வெளியில் சென்றீர்கள் என்றால் மாயை என்ற தூசியினால் அழுக்காகி ஞான அலங்காரத்தை கெடுத்து விடுகிறது. தந்தை அலங்காரம் செய்கிறார், ஆனால் சுயம் முயற்சியில் செய்ய வேண்டும். ஆனால் சில குழந்தைகளின் வாயில் காட்டுவாசிகளை போன்ற வார்த்தைகள் வெளிப்படுகிறது. அலங்காரத்துடன் இருப்பது போல் தெரியவில்லை. அனைத்தும் மறந்து விடுகிறார்கள். கடைசியாக அமர்ந்திருக்கும் மாணவருக்கு அந்த அளவிற்கு படிப்பில் ஈடுபாடு இருக்காது. தொழிற்சாலை போன்றவர்களை வேலை செய்து செல்வந்தர்களாக ஆகிவிடுகிறார்கள். எதுவும் படிக்காதவர்களாக இருப்பார்கள். இது மிகவும் உயர்ந்த படிப்பாகும். படிப்பின்றி எதிர்காலத்தில் உயர்ந்த பதவி அடைய முடியாது. இங்கு செல்வந்தராவதற்கு நீங்கள் தொழிற்சாலை போன்றவற்றைகள் போன்றவைகளில் அமர்ந்து வேலை செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. இங்குள்ள இவை அனைத்தையும் அழியப் போகிறது. அழிவற்ற வருமானமே மட்டுமே கூட வரும். மனிதர்கள் இருக்கிறார்கள் என்றால் வெறுப்பும் வெறும் கையுடன் தான் செல்கிறார்கள் என்பது உங்களுக்கு தெரியும். கூடவே எதையும் எடுத்து செல்ல மாட்டார்கள். நீங்கள் நிறைந்த கையுடன் செல்வீர்கள். இதுதான் உண்மையான வருமானம் என்று கூறப்படுகிறது. இந்த உண்மையான வருமானம் உங்களுக்கு இருபத்தி ஒரு பிறவிகளுக்கு ஏற்படுகிறது. எல்லையற்ற தந்தை உண்மையான வருமானத்தை கொடுக்கிறார், செய்விக்கிறார். குழந்தைகளாகிய நீங்கள் இந்த சித்திரத்தை, அதாவது இந்த தேகத்தை பார்க்கிறீர்கள். ஆனால் தேகமற்ற தந்தையை நினைவு செய்கிறீர்கள். ஏனென்றால் நீங்கள் ஆத்மாதான். ஆத்மாவானது தனது தந்தையை மட்டுமே பார்க்கிறது, நினைவு செய்கிறது, அவரிடத்தில் படிக்கிறது. ஆத்மாவோ பரமாத்மாவோ நீங்கள் பார்ப்பது கிடையாது. ஆத்மாவையும் அல்லது பரமாத்மாவையும் நீங்கள் பார்ப்பது கிடையாது. ஆனால் புத்தினால் புரிந்து கொள்கிறீர்கள், அறிந்து கொள்கிறீர்கள். ஆத்மாக்களாகிய நாம் அழிவற்றவர்களாக இருக்கிறோம். இந்த சரீரம் அழியக்கூடியது.
இந்த தந்தையை நேர்முகம் நேர்முகமாக உங்களை பார்க்கிறார். ஆனால் புத்தியில் ஆத்மாக்களுக்கு புரிய வைக்கிறேன் என்பது புத்தியில் இருக்கிறது. இப்போது தந்தை உங்களுக்கு என்ன புரிய வைக்கிறாரோ அது உண்மையிலும் உண்மையானதாகும். இதில் பொய் என்பது சிறிதளவும் கிடையாது. நீங்கள் உண்மையான கண்டத்திற்கு அதிபதியாகிறீர்கள். இது பொய்யான கண்டமாகும். பொய்யான உலகம் கலியுகமாகும். உண்மையான உலகம் சத்தியுகமாகும். உண்மையான உலகம் சத்தியுகமாகும். இரவு பகல் வித்தியாசம் இருக்கிறது. சத்தியுகத்தில் துக்கத்தின் விஷயம் கிடையாது. பெயரே சுகதாமமாகும். அந்த சுகதாமத்திற்கு எஜமானனாக எல்லையற்ற தந்தை மட்டுமே ஆக்க முடியும். அவருக்கு எந்த தேகமும் கிடையாது. மற்ற அனைவருக்கும் தேகம் இருக்கிறது. மற்ற அனைவருக்கும் அவர்களுடைய தேகம் இருக்கிறது. அந்த ஆத்மாவின் பெயர் மாறுகிறதா என்ன? அவரது பெயரே சிவனாகும். மற்ற அனைத்து ஆத்மாவையும் ஆத்மா என்று தான் கூறுகிறோம். சரீரத்துக்கு தான் பெயர் வைக்கப்படுகிறது. சிவலிங்கம் நிராகாரமானது. ஞானக்கடல், சாந்தி கடல், அமைதி கடல், தூய்மை கடல். இது சிவனின் மகிமையாகும். அவர் தந்தையாகவும் இருக்கிறார் என்றால் தந்தையிடமிருந்து கண்டிப்பாக ஆசியும் அடைய வேண்டும். படைப்புகளுக்கு படைப்புகள் படைப்புகளிடமிருந்து ஆஸ்தி கிடைக்காது. படைப்புகளுக்கு படைப்புகளிடமிருந்து ஆஸ்தி கிடைக்காது. படைப்பவர் மூலமாக தான் ஆஸ்தி கிடைக்கும். படைப்பவர் தான் தனது குழந்தைகளுக்கு ஆஸ்தி கொடுப்பார். தனது குழந்தை இருக்கிற போது சகோதரன் குழந்தைகளுக்கு ஆஸ்தி கொடுப்பாரா என்ன? இவரும் எல்லையற்ற தந்தை தனது எல்லையற்ற குழந்தைகளுக்கு ஆஸ்தி கொடுக்கிறார். இது படிப்பு. படிப்பின் மூலம் மனிதர்கள் வக்கீலாக ஆகிறார்கள். கற்பி கற்பிப்பவர் மற்றும் படிப்பின் மீது யோகா, அதாவது நினைவு ஈடுபாடு வைக்கிறார்கள். இங்கு கற்பிப்பவர் தேகமற்றவராக இருக்கிறார். ஆத்மாக்களாகிய நீங்களும் தேகமற்றவர்கள்தான். நான் ஆத்மாக்களுக்கு தான் கற்பிக்கிறேன் என்று சிவத்தந்தை கூறுகிறார். நமக்கு தந்தை கற்பிக்கிறார் என்று நீங்களும் புரிந்து கொண்டு கற்றுக்கொண்டு வருகிறீர்கள். ஒரே ஒரு முறைதான் தந்தை வந்து கற்பிக்கிறார். படிப்பது ஆத்மாதான். துக்கம் சுகத்தை ஆத்மாதான் எடுத்துச் செல்கிறது, அனுபவிக்கிறது. ஆனால் சரீரத்தின் மூலம் அனுபவிக்கிறது. ஆத்மா சென்ற பிறகு சரீரத்தை எவ்வளவுதான் அடித்தாலும் துன்புறுத்தினாலும் அது மண்ணை அடி மண்ணை அடிப்பது போன்றதாகும். ஆக தந்தை அடிக்கடி புரிய வைக்கிறார். தன்னை ஆத்மா என்று புரிந்து கொண்டு தந்தையை நினைவு செய்யுங்கள். வரிசைக்கிரமாக தான் தாரணை ஏற்படுகிறது என்பது பாபா அறிவார். சிலர் முற்றிலும் பு புத்தியற்றவர்களாக இருக்கிறார்கள். எதுவும் புரிந்து கொள்ள மாட்டார்கள், புரிந்து கொள்வதும் கிடையாது. ஞானம் மிகவும் எளிமையானது. குருடர்கள், ஊன உடல் ஊனம் முடவர்களும் புரிந்து கொள்ள முடியும். ஏனென்றால் இது ஆத்மாவிற்கு புரிய வைக்கப்படுகிறது, சரீரத்துக்கு அல்ல. ஆத்மாவானது உடல் ஊனமாக மூடவனாக முடவனாக ஆவது கிடையாது. சரீரத்துக்கு தான் ஏற்படுகிறது. தந்தை எவ்வளவு நல்ல முறையில் அமர்ந்து புரிய வைக்கிறார். ஆனால் பக்தி மார்க்கத்தில் கண்களை மூடிக்கொண்டு அமரும் பழக்கம் ஏற்பட்டுவிட்டது. ஆக எங்கும் கண்களை மூடிக்கொண்டு பைத்தியம் பிடித்தவர்களைப் போன்று அமர்ந்து விடுகிறார்கள். கண்களை மூட வேண்டாம் என்று தந்தை அறிவுறுத்துகிறார். எதிரில் பார்த்து கொண்டிருந்தாலும் புத்தியினால் தந்தையை நினைவு செய்யும் போது தான் விகர்மங்கள் விநாசமாகும். எவ்வளவு எளிதாக இருக்கிறது. இருந்தாலும் கூட பாபா என்னால் நினைவு செய்ய முடியவில்லை என்று கூறுகிறீர்கள். எல்லைக்குட்பட்ட ஆசி கொடுக்கும் லௌகிக்க தந்தையை இறக்கிற வரை நீங்கள் நினைவு செய்கிறீர்கள். இவர் அனைத்து ஆத்மாக்களுக்கும் எல்லையற்ற தந்தையாக இருக்கிறார். அவரை உங்களால் நினைவு செய்ய முடியாதா என்ன? அந்த தந்தையை தான் ஓ இறை ப தந்தையே, காட்ஃபாதர், வழிகாட்டி என்று அழைக்க அழைத்தீர்கள். உண்மையில் இவ்வாறு கூறுவதும் தவறாகும். தந்தை ஒருவருக்கு மட்டுமே தந்தை ஒருவருக்கு மட்டும் வழிகாட்டியாக ஆவது கிடையாது. அவர் எல்லையற்ற வழிகாட்டியாக இருக்கிறார். ஒரே ஒருவரை மட்டும் விடுவிக்க மாட்டார். நான் வந்து அனைவருக்கும் சத்கதி செய்கிறேன் என்று தந்தை கூறுகிறார். அனைவரையும் சாந்திதாமம் அனுப்பி வைப்பதற்கு தான் நான் வந்திருக்கிறேன். இங்கு வாய் திறந்து கேட்க வேண்டிய அவசியம் எதுவும் கிடையாது. எல்லையற்ற தந்தை அவர்கள் எல்லைக்குட்பட்டதில் வந்து நான் நான் என்று கூறுகிறார்கள். ஹே பரமாத்மா, எனக்கு சுகம் கொடுங்கள், துக்கத்தை நீக்குங்கள், நாம் பாவிகள், கீழானவர்கள் என்று சொன்னீர்கள். நீங்கள் கருணை காட்டுங்கள் என்று கூறினீர்கள். தந்தை கூறுகிறார், நான் எல்லையற்ற பழைய உலகத்தை புதியதாக ஆக்குவதற்காக வந்திருக்கிறேன். புது உலகில் தேவதைகள் இருப்பார்கள். நான் இப் ஒவ்வொரு ஐந்தாயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு எப்பொழுது நீங்கள் முழு தூய்மையற்றவர்களாக ஆகிவிடுகிறீர்களோ அப்போது நான் வருகிறேன். இது அசுர வம்சமாகும். சத்தியத்தை கூறக்கூடிய சத்குரு ஒரே ஒருவர்தான், சிவபரமாத்மா. அவர் தந்தையாகவும் இருக்கிறார், ஆசிரியராகவும் இருக்கிறார், சத்குருவாகவும் இருக்கிறார். தந்தை கூறுகிறார், இந்த தாய்மார்கள் தான் சொர்க்க கதவை திறக்கக்கூடியவர்கள், சொர்க்கத்தின் நுழைவாயில் என்றும் எழுதப்பட்டிருக்கிறது. ஆனால் இதை கூட மனிதர்களால் புரிந்து கொள்ள முடிவது கிடையாது. நரகத்தில் இருக்கிறார்கள் அல்லவா, அதனால் தான் அழைக்கிறார்கள். இப்போது பாபா உங்களுக்கு சொர்க்கம் செல்வதற்கான வழியை கூறுகிறார். தூய்மை இல்லாதவர்களை தூய்மையாக்குவதற்காக மற்றும் திரும்பி அழைத்து வீட்டுக்கு செல்வதற்காக நான் வந்திருக்கிறேன் என்று தந்தை கூறுகிறார். இப்போது தன்னை ஆத்மா என்று உணர்ந்து தந்தையை நினைவு செய்தால் உங்களது பாவங்கள் அழிந்துவிடும். அனைவருக்கும் ஒரே ஒரு விஷயத்தை கூறுங்கள், மாயாவை வென்றவராகுங்கள் என்று தந்தை கூறுகிறார். நான் உங்கள் அனைவருக்கும் உலகத்திற்கு எஜமானன் ஆக்குவதற்காக வழி கூறுகிறேன். பிறகு லட்சுமியை தீபாவளி என்று பூஜை செய்கிறார்கள். அவரிடத்தில் செல்வம் கேட்கிறார்கள். நல்ல ஆரோக்கியம் கொடுங்கள், நீண்ட ஆயுள் கொடுங்கள் என்று கேட்பது கிடையாது. நீங்கள் தந்தையிடமிருந்து ஆசை அடைகிறீர்கள். நீண்ட ஆயுளாக கிடைக்கிறது. இப்போது ஆரோக்கியம், செல்வம், மகிழ்ச்சி அனைத்தையும் கொடுத்து விடுகிறார். அவர்கள் லட்சுமியிடம் கூடிய அளவு கேட்கிறார்கள், அதுவும் கிடைப்பது கிடையாது. இது ஒரு பழக்கமாக ஆகிவிட்டது. தேவதைகளுக்கு முன் சென்று பிச்சை கேட்கிறார்கள். இங்கு நீங்கள் தந்தையிடத்தில் எதுவும் கேட்கக்கூடாது. என்னை நினைவு செய்தால் எஜமானனாகி விடுவீர்கள். மற்றும் சிருஷ்டி சக்கரத்தை அறிவதன் மூலம் நீங்கள் சக்கரவர்த்தி மகாராஜா ஆகிவிடுவீர்கள் என்று தந்தை குழந்தைகளாக உங்களுக்கு கூறுகிறார். தெய்வ குணங்களையும் தாரணை செய்ய வேண்டும். இதில் எதுவும் பேச வேண்டிய அவசியம் கிடையாது. தந்தையிடமிருந்து சொர்க்கத்தின் ஆஸ்தி கிடைக்கிறது. இப்போது நீங்கள் இவருக்கு பூஜை செய்வீர்களா என்ன? நாம் சுயம் இவ்வாறு ஆகிறோம் என்பது நீங்கள் அறிவீர்கள். பிறகு ஐந்து தத்துவங்களை ஏன் பூஜை செய்ய வேண்டும்? நமக்கு உலக பூஜ்யம் கிடைக்கிறது, உலக ராஜ்யம் கிடைக்கிறது. பிறகு ஏன் இதை செய்ய வேண்டும்? இப்போது நீங்கள் கோயிலுக்கெல்லாம் செல்வதும் கிடையாது. இவை அனைத்தையும் பக்தி மார்க்கத்தின் விஷயங்களாகும் என்று தந்தை கூறுகிறார். ஞானத்தில் ஒரே ஒரு வார்த்தையாகும். என் ஒருவனை மட்டும் நினைவு செய்யுங்கள். நினைவின் மூலம் உங்களது பாவங்கள் அழியும். சதோ பிரதானம் ஆகிவிடுவீர்கள். நீங்கள் தான் அனைத்து குணங்களும் நிறைந்தவர்களாக இருக்கிறீர்கள். சர்வகுண சம்பன்னம், பதினாறு கலை நிறைந்தவர்கள். மீண்டும் ஆக வேண்டும். இதையும் புரிந்து கொள்வது கிடையாது. கல்புத்தி உடையவர்களிடத்தில் தந்தை எவ்வளவு தலை உடைத்து கொள்ள வேண்டியிருக்கிறது. இந்த நம்பிக்கை இருக்க வேண்டும். இந்த விஷயங்கள் ஒரு தந்தையை தவிர வேறு எந்த சாது சன்னியாசிகளும் கூற முடியாது. இவர் பிரம்மா ஈஸ்வரன் கிடையாது. இவர் பல பிறவிகளின் கடைசியில் இருக்கிறார். யார் முழு எண்பத்தி நாலு பிறவிகள் எடுத்திருக்கிறாரோ நான் அவர் சரீரத்தில் பிரவேசம் செய்கிறேன். கிராமத்து சிறுவனாக பிரம்மா பாபா இருந்தார். பிறகு ஷியாம் சுந்தராக மாறிவிட்டார். இவர் முழுமையாக கிராமத்து சிறுவனாக இருந்தார். பிறகு எப்போது சாதாரணமான சாதாரணமானவராக முதிர்ச்சி முதிர்ச்சி அடைந்தாரோ அப்போது பாபா பிரவேசம் செய்கிறார். ஏனென்றால் இந்த அளவிற்கு யஜ்ஞத்தை உருவாக்க வேண்டியிருந்தது. இவருக்கு யார் உணவளிப்பது? ஆக அவசியம் சாதாரணமாகவும் இருக்க வேண்டும். இவை அனைத்தையும் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். நான் இவரது பல பிறவிகளின் கடைசி பிறவியில் பிரவேசம் செய்கிறேன் என்று தந்தை கூறுகிறார். இவர்தான் அனைவரையும் விட தூய்மை இழந்தவராக இருக்கிறார். பிறகு அவரே அனைவரை விட தூய்மையாகவும் ஆகிறார் என்று தந்தை சுயம் கூறுகிறார். எண்பத்தி நாலு பிறவிகள் இவர் இவர் எடுத்திருக்கிறார். இவரே அவர். ஒருவர் மட்டுமின்றி பலர் இருக்கிறார்கள். ஹம்சோ ஹம், ஒருவர் மட்டுமின்றி பலர் இருக்கிறார்கள். சூரியவம்சி, சூரிய சந்திரவம்சி ஆகிய ஆகியவர்களும் வரிசைக்கிரமமான முயற்சியின்படி இங்கு வருகிறார்கள். மற்றவர்களால் நிலைத்திருக்க முடியாது. தாமதமாக வருபவர்கள் ஞானம் சிறிதளவும் கேட்பார்கள். பிறகு தாமாகவே வருவார்கள். நல்லது. இனிமேலும் இனி இனிமையான தேடி கண்டெடுக்கப்பட்ட செல்ல குழந்தைகளுக்கு தாயும் தந்தையுமான பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கம். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் நமஸ்தே. ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தையின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கம், நமஸ்தே. தாரணைக்காக முக்கிய சாரணம். முதலாவது பாயிண்ட், தந்தை எந்த ஞான அலங்காரம் செய்கிறாரோ அதை நிலையாக வைத்திருக்கும் முயற்சி செய்ய வேண்டும். மாயையின் தூசியில் ஞான அலங்காரத்தை கெடுத்து கொள்ளக்கூடாது. படிப்பை நல்ல முறையில் படித்து அழிவற்ற வருமானம் செய்து கொள்ள வேண்டும். ரெண்டாவது பாயிண்ட், இந்த சித்திரம் அதாவது தேகதாரியை எதிரில் பார்த்தாலும் புத்தியினால் தேகமற்ற தந்தையை நினைவு செய்ய வேண்டும். கண்களை மூடும் பழக்கத்தை ஏற்படுத்தி கொள்ளக்கூடாது. எல்லையற்ற தந்தையிடத்தில் எதையும் கேட்கக்கூடாது. வரதானம், நேரத்தின் மதிப்பை புரிந்து கொண்டு வேகமாக முதலிடத்தில் வருபவராக தீவிர புருஷார்த்தத்தில் முயற்சி செய்யுங்கள். நேரத்தின் மதிப்பை புரிந்து கொண்டு வேகமாக முதலிடத்தில் வருபவராக தீவிர வேகத்தில் முயற்சி முயற்சி செய்பவராகுங்க. இந்த வரதானத்தின் விஸ்தாரத்தை பாருங்கள். அவ்வியக்த நடிப்பதற்கான நேரத்தில் வந்துள்ள ஆத்மாக்கள் இறுதியில் வந்தாலும் வேகமாக வந்து முதலிடத்தை பெற்று பெறுவதற்கான வரதானம் பெற்றுள்ளார்கள். அதாவது ஃபா last so fast fast so first வரதானம் பெற்றுள்ளார்கள். எனவே நேரத்தின் மதிப்பை புரிந்து கொண்டு கிடைத்துள்ள வரும் வரதானத்தை நடைமுறைப்படுத்துங்கள். இந்த அவ்வியக்த பாலனை எளிமையில் சக்திசாலியாக மாற்றவல்லது. எனவே எவ்வளவு முன்னேற வேண்டுமோ முன்னேறலாம். பாப்தாதா மற்றும் நிமித்த ஆத்மாக்களின் சதா முன்னேறுவதற்கான ஆசைகள் இருக்கும் காரணத்தினால் தீவிர வேகத்தில் முயற்சி செய்வதற்கான பாக்கியம் சுலபமாக கிடைத்து விடுகிறது. ஸ்லோகன்: நிராகார் மற்றும் சாகார் இந்த மந்திரத்தின் நினைவில் நிரந்தர யோகி ஆகுக. நிராகார் மற்றும் சாகார் இந்த மந்திரத்தின் நினைவில் நிரந்தர யோகி ஆகுங்க. அச்சா, நல்லது. ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி.